நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது. அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார்.
அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம். எகிப்து தண்ணீரை இரத்தமாய் மாற்றினார் அதிசயம்.
வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். வெறும் தண்ணீரை திராட்சை ரசமாய் மாற்றினார் அதிசயம். அதிசயங்கள் செய்கிறவர் நம் அருகில் இருக்கிறார். அற்புதங்கள் செய்கிறவர் என்றும் நமக்குள் வாழ்கிறார்.
குழந்தைகளை என்னிடம் வரவிடுங்கள், அவர்களை தடுக்காதீர்கள் என்ற இறை வார்த்தையின்படி ஒவ்வொரு நாளும் நமது குடும்பங்களை செங்கோல் அன்னை வழியாக இறைவனிடம் ஒப்பு கொடுத்து ஜெபித்து கொண்டிருக்கின்றோம். அன்று பழைய ஏற்பாட்டில் ஆபிரகாம் சாராவின் குடும்பத்தை இறைவன் நிறைவாக ஆசீர்வதித்தார். புதிய ஏற்பாட்டில் யோசேப்பு மரியா குடும்பத்தை திருக்குடும்பமாக உயர்த்தினார். இன்று இந்த ஆலயத்திலே நாமும் பக்தியோடு நமது குடும்பங்களை நற்கருணை நாதரிடம் ஒப்படைத்து செங்கோல் அன்னை வழியாக நமது குடும்பங்களுக்காக ஜெபிக்க இருக்கின்றோம். வாழ்வது நான் அல்ல, என்னில் கிறிஸ்துவே வாழ்கின்றார் என்ற இறை வார்த்தையின்படி நம் உள்ளங்களில் குடிவந்துள்ள நற்கருணை நாதரிடம் நமது குடும்பங்களை செங்கோல் அன்னை வழியாக ஒப்புக் கொடுப்போம்.
மாசற்ற இதயம் கொண்ட எங்கள் அன்பு அன்னையே, இன்று எங்கள் குடும்பத்தை உம்முடைய இரக்கமிகுந்த இதயத்திற்கு ஒப்புக் கொடுக்கிறோம். உம் உதவி வேண்டி மன்றாடும் யாவருக்கும் ஓடோடி வந்து உதவி செய்யும் அற்புத தாய் நீரே. அம்மா மரியே, எங்கள் செங்கோல் அன்னையே, உம் கரத்தில் குழந்தை இயேசுவை ஏந்துவதைப் போல எங்களையும் எங்கள் குடும்பத்தையும், குறிப்பாக குழந்தைகளையும் தொழில் மற்றும் வியாபாரங்களையும் உம் கரத்தில் ஏந்துவீராக. உம் முகத்தில் பிரகாசிக்கும் ஒளியாலும் செங்கோல் ஏந்திய உம் திருக்கரங்களாலும் எங்கள் குடும்பத்தை வழிநடத்தும். எங்கள் குடும்ப தேவைகளை அறியும் அற்புத தாயே, கானாவூர் திருமண இல்லத்தில் நீர் நின்று அக்குடும்பத்திற்கு உதவி செய்தது போல உம் உதவி வேண்டி நிற்கும் எங்கள் குடும்பத்திலும் நீர் உதவி புரிவீராக. உம் உதவியால் எங்கள் கண்ணீர் மாறட்டும், எங்கள் கவலைகள் மறையட்டும், எங்கள் அவலங்கள் நீங்கட்டும். ஆற்றல் மிக்க காரங்காடு புனித செங்கோல் அன்னையே, எங்கள் குடும்பத்தில் எழுந்தருளி வாரும். எங்கள் குடும்பத்திற்கு துணை புரிந்தருளும். உம் திருக்கரத்தால் எங்கள் குடும்பத்தை வழிநடத்தும். எங்கள் குடும்பத்தை இருளிலிருந்து விடுவித்து ஒளிரச் செய்தருளும். உமது திருமகன் இயேசுவின் சாட்சி மிகுந்த குடும்பமாய் மாற்றும். ஓ இரக்கமிகுந்த அன்னையே,
எங்கள் குடும்பத்தை தீங்குகள் அனைத்திலிருந்தும் காத்தருளும். உம் இதய அன்பின் ஒளியால் எங்களையும் எங்கள் குடும்பத்தையும் நிரப்பும். காக்கின்ற தாயே, நாங்கள் போகின்ற போதும் வருகின்ற போதும் எங்களோடு வாரும். எங்கள் கரத்தை பிடித்து தீங்குகள் அனைத்திலிருந்தும் காத்தருளும். ஆமென்.
மாண்புயர் அடையாளத்தை தாழ்ந்து பணிந்து
ஆராதிப்போம். பழைய நியம
முறைகள் அனைத்தும் இனி மறைந்து முடிவு பெறுக. புதிய நியம முறைகள் வருக. புலண்டலாலே மனிதர் இதனை அறிய இயலா குறையை நீக்க விசுவாசத்தின் உதவி பெறுக. பிதாவர்க்கும் சுதன் இவர்க்கும் புகழ்ச்சியோடு வெற்றியாகும். மீட்பின் பெருமை மகிமையோடு வலிமை வாழ்த்து யாவுமாக இருவரிடமாய் வருகின்றவராம் தூய ஆவியானவர்க்கும்
அளவில்லாத
சம புகழ்ச்சி என்றுமே உண்டாகுக.
ஆமென்.
ஜீவிய தேவன் வாழியவே.
வானினின்று அவர்களுக்கு அப்பம் அளித்தீரே.
இனிமையெல்லாம் தன்னகத்தே கொண்ட அப்பம் இதுவே.
மன்றாடுவோமாக. இறைவா, இந்த வியப்புக்கு உரிய அருள் அடையாளத்திலே உம்முடைய திருப்பாடுகளின் நினைவை எங்களுக்கு விட்டு சென்றீர். உமது திருவுடல் திரு இரத்தம் இவற்றின் மறைபொருளை வணங்கும் நாங்கள் உம் மீட்பின் பலனை இடைவிடாமல் அனுபவிக்க அருள் புரியுமாறு உம்மை மன்றாடுகின்றோம். என்றென்று வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் நீரே.
ஆமென். அருட்திரு
தேவதேவன் போற்றி, அவர் தம் திருநாமம் போற்றி, அவர் மகன் இயேசு கிறிஸ்து போற்றி, அவர் தம் திரு அன்பே போற்றி, அருட்திரு தூய ஆவி போற்றி, அவர் தம் திரு ஞானம் போற்றி, அருள் திரு அன்னை மரியாள் போற்றி, அவர் தம் திரு தூய்மை போற்றி, அருள் திரு பூசை முனியும் போற்றி, அவர் தம் திருவாய்மை போற்றி.
நிலையான
நிலையான புகழுக்குரிய தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும்
தூய்மை மிகு நற்கருணைக்கு எல்லா காலமும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் உண்டாக கடவது.
உண்டாக கடவது.